சரி, பலமுறை உங்க மேல வந்து ஊழல் குற்றச்சாட்டுகள், சிபிஐ, இடி விசாரணைலாம் நடக்குது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு உங்களோட பதில் என்ன? எதிர்க்கட்சிகளை இலக்கா வைக்கக்கூடிய ஆயுதமா இடி செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல வந்து இது ஒரு ஜென்யூனான என்கொயரி அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதை நீங்கள் இதில் இது ஒன்றும் நான் ஒன்றும் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே இல்லையே. நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஒரு ஸ்டாட் ஒரு ஒரு ஸ்ப்ரெட்ஷீட் எடுத்து போட்டு பாருங்க, யார் மேலெல்லாம் இடி கேஸ் போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிர்ப்பாக இருக்கிறவர்கள் மேலே தான் கேஸ் போடுறாங்க. எந்த கேஸ்லையும் அவங்களுக்கு ஒன்றும் கன்விக்ஷன் வர்றது கிடையாது. இன்னும் என் மேலே வச்சிருக்கிற குற்றச்சாட்டோட நீங்கள் குற்றப்பத்திரிகையை படிச்சு பாருங்க, எவ்வளோ அபத்தமாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதை படிச்சு பார்த்தீங்கன்னாவே இதெல்லாம் ஒரு கேஸா, இதுக்கெல்லாம் போய் அந்த குற்றப்பத்திரிகையில போட்டிருக்கிற தொகையை விட இவங்க வந்து 100 மடங்கு செலவு பண்ணியிருப்பாங்க என் மேலே ரேடு பண்றதுக்கு, என் மேலே கேஸ் போடுறதுக்கு. அதனால எவ்வளோ அபத்தமா இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த கேஸெல்லாம் வெத்து பட்டாசா காலப்போக்கில் போயிடும். அதனால இதை ஒன்றும் நான் ஒன்றும் பெருசாக ஒன்றும் எடுத்துக்கவே இல்லை. யாரும் குற்றப்பத்திரிகை படிக்கிறது இல்லை. ஏதோ சும்மா ஹெட்லைனை பார்த்து ஏதோ குற்றம் உங்க மேலே வந்து சார்ஜ் இருக்கு, உங்க மேலே ரேடு இருக்குன்னு ஒரு சென்சேஷனலிசம் தான் பண்றாங்களே ஒழிய ஒரு சப்ஸ்டன்ஸும் கிடையாது இந்த கேஸ்ல எல்லாம். நீங்களே பல வருஷம் ஆகி போச்சு, இன்னும் பல வருஷத்துல அது வெத்து பட்டாசா அப்படியே நமுத்து போயிடும் எல்லாம்.